FAIRA update செய்திகள். கூடுதல் கட்டணம் செலுத்தி பதிவான பத்திரங்கள் நிலை என்ன? செய்தியை விரிவாக காண்போம். நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட சுற்றறிக்கை அடிப்படையில் கூடுதல் கட்டணம் செலுத்தி பதிவு செய்யப்பட்ட பத்திரங்கள் நிலை குறித்து பதிவுத்துறை அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர். பதிவுத்துறை பிறப்பித்த சுற்றறிக்கை அடிப்படையில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகள் 50% வரை உயர்ந்தன. இந்த உயர்த்தப்பட்ட மதிப்பு அடிப்படையில் சொத்து பரிமாற்றத்தில் முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் வசூலிக்கப்படுகின்றன. இவற்றை எதிர்த்து இந்திய real estate மேம்பாளர்கள் கூட்டமைப்பான கிரெடாய் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பதிவுத்துறை தலைவர் பிறப்பித்த சுற்றறிக்கை ரத்து செய்து கடந்த மார்ச் 6 உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் மார்ச் 6க்கு பின் பதிவாகும் அனைத்து பத்திரங்களுக்கும் கூடுதல் முத்திரை தீர்வை கூடுதல் பதிவு கட்டணம் தொடர்ந்து வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டது குறித்த வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. இதை விசாரித்த நீதிபதிகள் சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்ட பின் பழைய முறையில் கூடுதல் கட்டணம் வசூலித்த தவறு என தெரிவித்துள்ளது. வசூலிக்கப்பட்ட கூடுதல் தொகையை மனுதாரருக்கு திருப்பித் தர நீதிமன்றம் உத்தரவிட்டது. பதிவுத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: வழிகாட்டி மதிப்பு உயர்வு தொடர்பான சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்ட பின் பதிவான அனைத்து பத்திரங்களுக்கும் கூடுதல் முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவான ஒரு பத்திரத்துக்கு வசூலிக்கப்பட்ட கூடுதல் தொகையை திருப்பித் தர உத்தரவிட்டுள்ளது. சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டதில் பதிவுத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அந்த சுற்றறிக்கையின்படி பத்திரப்பதிவு மேற்கொள்ள நீதிமன்ற அனுமதி பெறுவது குறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து வருகிறோம். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் 3000க்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அனைவருக்கும் கூடுதல் கட்டணத்தை திருப்பித் தருவது பல்வேறு சிக்கலை ஏற்படுத்தும். இது தொடர்பாக தீவிரமாக ஆலோசித்து வருகிறோம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.